சித்தன்னபுரம் என்ற ஊரில் சித்தன் என்ற ஏகை விவசாயி வாழ்ந்து வந்தான் அவன் குணத்தில் நல்லவனாகவும் சிறந்த பக்திமானாக இருந்த போதிலும் அவனுக்கு வாய்த்த மனைவி கொடுமைக்காரியாக இருந்ததால் அவனது வாழ்க்கை மிகவும் கஷ்டத்திலேயே நகர்ந்தது வேலை நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களை தியானத்திலும் பிரார்த்தனையிலும் செலவிட்டான் எந்த அளவிற்கு அவன் பக்தியில் மனதை செலுத்துகின்றானோ அந்த அளவிற்கு அவனை கஷ்டங்கள் சூழ்ந்து கொண்டன அதே ஊரில் அவனுக்கு வித்தன் என்ற சூழ்ச்சி குணமுடைய பணக்கார நண்பன் இருந்தான் தனது இன்பத்திற்காக எந்த ஒரு கொடுமையான செயலையும் செய்யும் குணமுடையவனாக அவன் இருந்தான் அவனுக்கு நல்ல குணமுடைய பக்தியில் சிறந்த மனைவியும் அமைந்திருந்தான் இருப்பினும் அவனுக்கு கடவுள் நம்பிக்கை என்பது துளி கூட இல்லை அவனுக்கு சித்தனின் கடவுள் நம்பிக்கையை கேலி செய்வது என்பது வாடிக்கையான வேலை இதன் காரணமாக ஒரு கட்டத்தில் இருவருக்கும் இடையே சண்டை வந்துவிட்டது கோபத்தில் வெகுண்டெகுந்த சித்தன் இறைவன் மீது தனது பக்தி உண்மையாயிருந்தால் இன்னும் ஒரு வாரத்தில் நீ செய்த தவறுக்கெல்லாம் தண்டனை அனுபவிப்பாய் என்று சாபமிடத் தொடங்கினான் சிரித்து கொண்டே வித்தன் அப்படி நடக்கவில்லை என்றால் நீ ஆன்மீகத்தை கைவிட வேண்டும் என்ற சவாலுக்கு யுகத்தான் இதற்கு ஒப்புக்கொண்டான் சித்தன் தீவிரமான பிரார்த்தனையில் ஈடுபட்டான் போட்டியின் கடைசி நாளும் வந்தது அந்த நாளில் வித்தனோ காட்டிற்கு சென்று தேவைக்கு அதிகமான பறவைகளையும் விலங்குகளையும் வேட்டையாடி கொன்று விருந்திற்காக வீட்டிற்கு எடுத்து வந்து கொண்டிருந்தான் வரும் வகையில் களைப்பு தாங்காமல் ஒரு மரத்தின் அடியில் ஓய்வெடுக்க உட்கார்ந்தான் உட்கார்ந்த இடத்தில் ஏதோ உறுத்துவது போல இருந்ததால் என்ன என்று விலக்கி பார்த்தான் கணக்கிட முடியாத செல்வம் அங்கு புதைக்கப்பட்டிருப்பதை பார்த்து அதையும் மூட்டையாக கொண்டு இரட்டை சந்தோஷத்துடன் வீடு திரும்பினான் இதற்கிடையே வயலில் வேலை செய்து கொண்டிருந்த சித்தனை மாடு முட்டி கடுமையான காயங்களுடன் படுத்த படுக்கையாக்கிவிட்டது விதி இப்படி ஒரு முட்டாள் கணவனுடன் வாழ்வது அசிங்கம் என்று சித்தனின் மனைவி அவனை விட்டு நீங்கினான் தனது நிலையை நினைத்து உள்ளும் வெளியும் ஒவ்வொரு நொடியும் அகுதே தீர்த்தான் தன் பட்ட அவமானத்தால் இனி வாழ்ந்து பயனில்லை என்ற முடிவுக்கு வந்தான் சித்தன் உடல் ஊனத்தால் அவனால் தற்கொலை கூட செய்து கொள்ள முடியவில்லை எப்படியோ எழுந்து தன் வீட்டிற்கு பின்னால் உள்ள கிணற்றில் குதித்தான் திடீரென தன்னை யாரோ தூக்குவது போல உணர்ந்தான் ஆம் எந்த தெய்வத்தை அவன் பக்தியுடன் வணங்கினானோ அதே தெய்வம் அவனை காப்பாற்றி காட்சியும் கொடுத்தது உடலாலும் மனதாலும் அவதிப்பட்ட அவனுக்கு வணங்க தோணவில்லை மாறாக சண்டை போடத் தொடங்கினான் தனது ஆதங்கத்தையும் ஆத்திரத்தையும் கொட்டி தீர்த்தான் அனைத்தையும் பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருந்த கடவுளோ அவனை தன்னோடு அணைத்து கொண்டார் அவனின் அரைவனைப்பால் சற்று ஆறுதல் பெற்றான் சித்தன் இப்போது கடவுள் பேசத் தொடங்கினார் சித்தா நீ பிறவியில் நல்லவனாக பிறந்திருந்தாலும் முற்பிறவியில் வித்தனை விட கொடுமைக்காரனாக இருந்தாய் நீ உன் மனைவியை மதித்தது கூட கிடையாது மாறாக வித்தனோ முற்பிறவியில் நல்ல காரியங்களையே செய்து வந்தான் ஆனால் இப்பிறவியில் அவனுக்கு சகல நன்மைகளும் கிடைத்தது மாறாக உனக்கோ நீ செய்த பாவங்களை அனுபவிக்க நேரிட்டது என்னை அனுதினமும் நீ வணங்கியதால் நீ அனுபவிக்க வேண்டிய கருமத்தின் பெரும்பாலானவை நானே ஏற்றுக்கொண்டேன் மாறாக நீயோ அதில் சிறு பகுதியையே அனுபவிக்கின்றாய் ஆன்மீகத்தை தொடங்கும் ஒருவன் முதலில் அவனது பாவ பதியே அனுபவிக்கத் தொடங்குகிறான் மாறாக அக்கிரமங்கள் செய்யும் ஒருவனுக்கோ அவன் செய்த புண்ணியங்களை அனுபவித்த பின் அவன் பாவ பதிவுகள் செயல்படத் தொடங்கும் வித்தனுக்கு கிடைத்த புதையலே அவனுடைய கடைசி புண்ணிய பதிவாகும் அவன் செய்த அனைத்து புண்ணியங்களும் ஒட்டுமொத்தமாக செயல்பட்டு அவனுக்கு புதையலாக கிடைத்தது இதுவரை நீ அனுபவித்த கஷ்டங்களில் உனது அனைத்து பாவங்களும் கரைந்துவிட்டன இனி நடக்கவிருப்பதை நீயே உன் கண்ணால் பார்த்து தெரிந்து கொள் என்று சில அறிவுரைகளையும் கூறி மறைந்தார் கடவுள் நாட்கள் செல்ல செல்ல சித்தனின் உடல்நிலை நலம் பெறத் தொடங்கியது அவனது நெருங்கிய உறவினருக்கு வாரிசு இல்லாததால் அவரது சொத்துக்கள் அனைத்தும் சித்தனுக்கு கிடைத்தது நல்ல குணமுடைய மனைவியும் சித்தனுக்கு அமைந்தான் அதே சமயத்தில் வித்தனுக்கோ வினோதமான ஒரு நோய் தாக்கி படுத்த படுக்கையாக்கி விட்டான் அவனது மனைவியும் திடீரென இறந்துவிட அவன் கூட இருந்தவர்கள் அவனை ஏமாற்றி அவன் சொத்துக்கள் அனைத்தையும் பறித்துக்கொண்டு வெளியே துரத்திவிட்டனர் தனது நண்பனின் நிலை அறிந்து வருந்திய சித்தன் வித்தனையும் தன் இல்லத்திலேயே தங்க செய்து உதவி செய்தான் ஒருவன் எந்த செயலை செய்தாலும் அல்லது நினைத்தாலும் அதற்குக்குரிய பலனையே வினை எனப்படுகிறது அது நல்லதாக இருந்தால் நல்வினை தீயதாக இருந்தால் தீய வினை ஆனால் இந்த வினைகளிலிருந்து தப்பிக்க விதிவிலக்குகளும் உண்டு அதுதான் பொருளுக்கும் உங்களுக்கும் தொடர்பை ஏற்படுத்தி விடுவது இதை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஒரு விதாரணத்தை பார்த்து விடுவோம் நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஒருவர் மீது கல்லை எழுந்திருப்பீர்கள் என வைத்துக் கொள்வோம் இது நீங்கள் செய்த செயல் அது அவர் காலில் பட்டு ரத்தம் வந்து விடுகின்றது இதை வினை என்று எடுத்துக்கொள்வோம் அந்த இடத்திலிருந்து நீங்கள் தப்பித்து ஓடிவிட்டீர்களானால் அந்த நிகழ்விற்கான எதிர்வினை செயல்படும் எப்படி என்றால் நீங்கள் ஒரு தெரு வழியே செல்லும் போது உங்கள் கால் ஒரு கல்லில் மோதி ரத்தம் வர வேண்டும் என்ற ஒரு விதி செயல்படும் நீங்கள் அந்த வகையே செல்லும் போது இந்த கர்ம வினையிலிருந்து தப்பிக்க நினைத்தால் அந்த கல்லில் உங்கள் கால் படாமல் செல்ல வேண்டும் ஆனால் கர்மாக்களில் இருந்து ஒருவன் தப்பிக்க நினைக்கும் போது அதாவது அந்த கல்லை தாண்டி செல்ல முற்படும் ஒரு மாடோ அல்லது வண்டியோ உங்களை குறுக்கே வந்து தள்ளிவிடும் முடிவாக கால் பட வேண்டிய இடத்தில் தப்பிக்க நினைத்ததால் தடிக்கி விழுந்து அதே கல்லால் உங்கள் தலையில் அடிபட்டுவிடும் ஆனால் அவருக்கு அப்படியே உடனே அதற்காக வருந்தி அவரிடம் மன்னிப்போ அல்லது மருத்துவ உதவியோ செய்து விடுவீர்கள் என வைத்துக்கொள்வோம் இங்கேயும் அதே கருமவினை தான் செயல்படும் அதாவது நீங்கள் அந்த தெரு செல்லும் செல்லும்போது உங்கள் கால் அந்த கல்லில் மோதி ரத்தம் வர வேண்டும் என்ற அதே விதிதான் செயல்படும் ஆனால் அது செயல்படும் விதம்தான் வேறு எப்படி என்றால் நீங்கள் அதே வழியாக தான் செல்வீர்கள் ஆனால் உங்களை அறியாமல் மாட்டு சாணியிலோ அல்லது சேற்றிலோ காலை வைத்து விடுவீர்கள் இதனால் எந்த கல்லால் உங்கள் காலில் அடிபட வேண்டுமோ அந்த கல்லில் உங்கள் காலில் உள்ள சேற்றை துடைப்பதற்காக தேய்த்துவிட்டு சென்று விடுவீர்கள் அதாவது பொருளுக்கும் உங்களுக்கும் தொடர்பை ஏற்படுத்திவிட்டு சென்று விடுவீர்கள் இதில் எந்த பொருளுக்கும் உங்களுக்கும் தொடர்பு ஏற்படுத்திவிட்டார் உங்கள் செயலுக்குரிய எதிர்வினையும் நடந்து முடிந்து விடுகின்றது உங்கள் செயலை கொண்டே வினையும் வினையை கொண்டே எதிர்வினையும் அந்த எதிர்வினையை செயல்படுத்த அந்த பொருளும் நிர்ணயிக்கப்படுகின்றதோ தவிர மற்றபடி ஒன்றுமில்லை இதைத்தான் தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்றனர் எந்த செயலுக்கும் வினை ஏற்படக்கூடாது என்றார் நான் என்பதை விட்டுவிட வேண்டும் ஆன்மீகத்தில் இதற்கு பெயர் பூர்ண சரணாகதி அந்த விதிவிலக்கு என்பது கூட இவர்களுக்குத்தான் தன்னை அறிய முற்படுவதால் அவர்களுக்கு தரப்படும் சலுகைகள் தான் இது ஏன் அவர்களுக்கு மட்டும் எந்த ஒரு வினைக்கும் நீங்கள்தான் காரணம் என்ற புரிதல் ஏற்படும் போது உங்களை சுற்றி நடக்கும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்வீர்கள் கடவுளே எனக்கு ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு ஏன் இப்படி ஒரு கஷ்டம் கெட்டவனெல்லாம் நல்லாயிருக்கானே என்ற எண்ணங்கள் மாறி உங்கள் தவறுக்கான வினைகள்தான் தற்போது நீங்கள் அனுபவித்து வரும் கஷ்டங்கள் என்ற ஆழமான புரிதல் ஏற்படும் புரிதல் ஏற்படும் போது எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வந்துவிடும் அப்படிப்பட்ட பக்குவத்தை நீங்கள் அடையும் போது உங்களில் தொண்ணூற்றி ஐந்து சதவீத கருமாக்கள் உங்களுக்காக வேறு ஒருவர் அனுபவித்து விடுவார் காரணம் நீங்கள் அவர்கள் மீது கொண்டுள்ள அதிகப்படியான அசைக்க முடியாத நம்பிக்கையே ஆகும் அந்த ஏற்கனவே பிறவி கடலை கடந்தவராக இருப்பார் ஞானி ஒருவர் கூட்டம் நிறைந்த தெருவையே சென்று கொண்டிருந்தார் திடீரென்று அங்கே உள்ள சாக்கடையில் குடித்துவிட்டு பக்கத்தில் உள்ள தண்ணீர் கோயாலில் காலை கழுவிவிட்டு சென்றார் இதை பார்த்தவர்களுக்கு அவர் பைத்தியக்காரன் என்று தோன்றலாம் ஆனால் அவரை பொறுத்தவரை பொருளுக்கும் அவருக்கும் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வது ஆகும் ஆனால் அவர் ஏற்படுத்திய தொடர்பு அவருடையதல்ல அவரை நம்பி இருப்பவர்களின் கரும வினைகளை தான் அவர் அச்செயலின் மூலம் தீர்த்து வைக்கின்றார் இது எப்படி சாத்தியம் என்ற கேள்வி வரலாம் அந்த ஞானியை பொறுத்தவரை அவர் செய்வது எந்த செயலுக்கும் வினை என்ற ஒன்று ஏற்படுவது கிடையாது காரணம் அவர் உள்ளே வெறும் வெற்றிடம்தான் உள்ளது அதாவது அவருக்கு மனம் என்ற ஒன்றே கிடையாது உள்ளே சூன்யமாக தான் இருக்கும் அவரிடம் எந்த எண்ணங்களும் உதிப்பது கிடையாது மறைவதும் கிடையாது இதுவே சும்மா இருப்பது என்று சொல்லப்படுகிறது ஒருவன் அவர் மீது கொண்டுள்ள தீவிர பக்தியால் அந்த வெற்றிடத்தில் இவனது எண்ணங்களை சுற்றி கொண்டிருக்கும் இவனுக்கு என்று சாக்கடையில் விழுந்து அடிபட வேண்டும் என்ற விதி இருக்கும் ஆனால் இவன் உண்மையாக இருப்பதால் இவனுக்கு பதிலாக அந்த ஞானி அந்த விதியை முடித்து வைக்கின்றார் மேலும் அவர் மீது நம்பிக்கை கொண்டுள்ள ஒவ்வொருவரின் எண்ண அலைகளும் அங்கே உள்ள வெற்றிடத்தில் சுற்றி இருக்கும் இவர்கள் தன் தவறை உணர்ந்து தனக்கு உண்மையாக நடக்க தொடங்கும் போது அந்த ஞானி ஏதோ ஒரு செயலின் மூலம் இவர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை அழித்து விடுகிறார் முடிவில் இவர்களும் அந்த ஞானியின் நிலைக்கே வந்துவிடுகின்றனர் விடுகின்றனர் அதனால்தான் ஞானிகள் அருகில் இருக்கும் போது எதையும் கேட்காதீர்கள் என்று கூறுவது காரணம் நீங்கள் கேட்டுதான் பெற வேண்டும் என்ற அவசியமே அங்கு கிடையாது மாறாக நீங்கள் கேட்க நினைப்பது கூட சிறியதாக தான் இருக்கும் அவர் கொடுக்க நினைப்பதோ கணக்கில் அடங்காதவையாக இருக்கும் இதற்கு அவரிடம் பூரண சரணாகதி அடைந்ததே சிறந்தது ஆகும் இதில் பூரண சரணாகதி என்பது இனி அனைத்தும் உன் செயல் என பற்றுகளை துறப்பதே ஆகும் நான் என்னை என்றெண்ணத்துக்கு பதிலாக இனி எல்லாம் நீ என்ற எண்ணத்தை கொண்டு வருவதே சரணாகதி அதற்கு பிறகு உங்களுக்கென்று தனிப்பட்ட எந்த ஒரு செயலும் இருக்காது இருக்கவும் கூடாது நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் அவன் செய்வதாகவே இருக்க வேண்டும் இறைவனை நோக்கியே உங்களது பிரார்த்தனை அல்லது வேண்டுதல் எந்த முறையில் இருக்க வேண்டும் என்பதை விளக்குவதே இப்பதிவு மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தேவைகள் என்பது மாறிக்கொண்டே இருக்கும் அந்த தேவைகளுக்கு தகுந்தவாறு வேண்டுதல்களிலும் மாறிக்கொண்டே இருக்கும் ஆனால் ஆன்மீகத்தில் ஓரளவு புரிதல் உள்ளவர்களை பொறுத்தவரை அவர்களுடைய வேண்டுதல் என்பது அவர்கள் வாழ்நாளில் ஒரே ஒரு முறைதான் தான் இருக்குமே தவிர ஒவ்வொரு முறையும் இருக்காது ஏனென்றால் அவர்கள் முடிவான ஒன்றை முதலிலேயே வேண்டியும் விடுவர் அந்த வேண்டுதலில் அத்தனையும் அடங்கிவிடும் இதையும் புரிந்து கொள்ள ஒரு சிறுகதையை பார்ப்போம் ஒரு ஏழை தாயின் மகனுக்கு படிப்பு அவ்வளவாக வரவில்லை அவளுக்கு தெரிந்ததெல்லாம் அவள் வழிபடும் தெய்வம் மட்டும்தான் தன் மகன் பரீட்சையில் தேர்ச்சி பெற்று நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும் என்பது அவள் கனவு கடவுளிடம் இதை குறித்து வேண்டுதல் வைக்கவே மகனும் பரீட்சையில் தேர்ச்சி பெற்றான் ஆனால் இவனது வினை வேலை கிடைக்கவே இல்லை மறுபடியும் கவலை கொண்ட தாய் வேண்டவே மகனுக்கு நல்ல வேலையும் கிடைத்தது சிறிது காலம் சென்றது மகனுக்கு விபத்து ஏற்பட்டு படுக்கையில் இருந்தான் அந்த தாய்க்கு தெரிந்ததெல்லாம் அவனே என்பதால் மறுபடியும் ஒரு வேண்டுதல் இதுவே அத்தாய் கடவுளுக்கு கடவுளே எனக்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடு என்று ஒரே ஒரு முறை மட்டும் வேண்டியிருந்தால் அவள் வாழ்க்கை வசந்தமாகி இருக்கும் புரியும்படி கூற வேண்டுமென்றால் ஒருவனுடைய வேண்டுதல் என்பது நிரந்தரமான முடிவாக ஒன்றாக இருத்தல் வேண்டும் அத்தாய் வேண்டியது எல்லாமே தற்காலிகமான தீர்வை தரக்கூடியது என்பதால் ஒவ்வொரு முறையும் வேண்ட வேண்டிய அவசியம் இருந்தது மேலும் எதிர்வரும் கர்மவினை இதுதான் என்பது யாருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை கூடவே எனக்கு இந்த தேவை நிறைவேறினால் நான் நிம்மதியாக இருப்பேன் என்ற தவறான கணக்கை போட்டுக்கொண்டு தற்காலிகமான தீர்வை நாடுகின்றோம் உண்மையில் எந்த ஒன்றில் எல்லாம் அடங்குமோ அடக்குமோ அந்த ஒன்றை வேண்டுதலாக வைக்க வேண்டும் அப்படி அந்த வேண்டுதல் நிறைவேறும் போது அவனுக்கு அனைத்தும் வசமாகி விடுகின்றது எனவே அவனது வேண்டுதல் என்பது ஒரே ஒரு ஒரு முறையோடு முடிவடைத்து விடுகிறது இதில் உங்களை சுற்றி உள்ளவர்களும் பயன் பெறுவர் எப்படி உங்கள் அமைதியும் சந்தோஷமும் உங்களை சுற்றி உள்ளவர்களையும் சார்ந்ததே உள்ளது உங்கள் தாய்க்கு உடம்பு சரியில்லை என்றாலோ உங்கள் மனைவி கோபப்பட்டாலோ உங்கள் முன் ஒரு நாய்க்குட்டி கஷ்டப்பட்டாலோ உங்களுக்கு பணக்கஷ்டம் ஏற்பட்டாலோ உங்களால் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியுமா முடியாதல்லவா எனவே உங்கள் அமைதி என்ற வேண்டுதல் நிறைவேற உங்களை சார்ந்த மற்றும் உங்களை சுற்றி உள்ளவர்களின் வாழ்க்கை தரமும் நல்லவைகளாக மாறும் பெருகுகின்றன இப்பதிவு உங்களுக்கு தெளிவாக புரிந்ததால் இறைவனை நோக்கிய உங்களது பிரார்த்தனைகளும் ஒரு முறைதான் நன்றி ஓம் நமச்சிவாய் இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க மேலும் இது போன்ற ஆன்மீக கதைகளோடு நாளை உங்களை சந்திக்கின்றேன் நன்றி வணக்கம்